ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது நம்ம மேரேஜ் சீரியஸில் உள்ள வீடியோஸ் தான். எல்லாரும் பார்க்குறீங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும் கைஸ். ஸோ லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னுமே இப்படியே இருந்தால் வேலைக்காகாது. நம்ம புருஷங்காரன் வேற நம்ம மேலே கோவத்தில் இருக்கான். நம்ம இப்படியே இருக்கக்கூடாது. போய் உமாட்ட வண்டிக்கான காசை வாங்கிட்டு வந்துடுவோம். இல்லைன்னா நம்ம புருஷன் நம்மளை தூக்கி போட்டு கொளுத்திடுவோம். கொஞ்ச நேரம் கழித்து போவோம். ஐயோ, வெளி காயமாது ஆறிடுச்சு, உள்ளுக்குள்ள உள்ள காயம் இன்னும் வலிக்குதே. ஐயோ, என் வலியை என் புருஷன்ட்ட சொன்னாலும் அந்த முட்டா பைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். எனக்குனே வந்து வாச்சிருக்கான், பீதியில் போவான். ஐயோ, இப்போ நம்ம மாமியாக்காரி வர்ற நேரமாச்சே. இதுக்கும் வந்து கேள்வி கேட்டு சிரிப்பாளே. ஒரு நாள் இல்லைனாலும் மாமியா கிழவிக்கு சோத்துல வசத்தை வைக்கிறேன். ஏ உமா, ஏ உமா, என்ன இது? வசந்தி அக்கா குரல் மாதிரில இருக்கு. சரி, உள்ளாக்க வர சொல்லுவோம். ஆ, வசந்தி அக்கா உள்ளாக்க வாங்க. என்னால் எந்திரிச்சுனா வர முடியலை. ஏ உமா, என்னை பார்த்து திரும்படி. ஆ, சொல்லுங்க வசந்தி அக்கா. உன்னை விட வயசுல மூத்தவனா என்னை பார்த்து உட்காந்துட்டு இருக்க, எந்திரிச்சு வாடி. என்னால் எந்திரிச்சுனா நிற்க முடியலக்கோய். இறங்கி வான்னு சொன்ன உமா. இந்த வாரேன்க்கா. ஆ, சொல்லுங்க வசந்தி அக்கா.
ஏ உமா, என் வீட்டு ஸ்கூட்டியில் வந்து ஸ்கூட்டியை சாப்பிட்டுட்டு போனில, அது ஆக்சிடென்ட் ஆச்சுல. என் புருஷன் என்னை அந்த கேள்வி கேட்குறான். எனக்கு தெரியாது, என் ஸ்கூட்டியை நீ தான் சரி பண்ணி தரணும். அது ஒன்னால தான் இப்போ இந்த நிலமையில இருக்குது. என் புருஷனால் வேலைக்கு கூட போக முடியலை. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். என் ஸ்கூட்டியை சரி பண்ணிவிட்டு எனக்கு மா ஆன ஹாஸ்பிட்டல் செலவுக்கு நீ தான் காசு கொடுக்கணும். எவ்வளோ செலவு தெரியுமா எங்களுக்கு ஒரே இதில்? நான் வேணாம் வேணாம் சொல்ல சொல்ல வண்டி எடுத்துகிட்டு இப்போ எவ்வளோ செலவு தெரியுமா உன்னால எங்களுக்கு? தேவையில்லாமல் நான் பாட்டில் போயிருக்கணும். உன்னை கூட்டம் பார்த்தியா? ஏன் கிழங்கும் எங்கேயோ இப்போ விதி விதின்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை டிங்கு டிங்கு நானும் அந்த மாதிரியே தான் இருக்குது. நான் பாட்டில் போய்கிட்டு போய்கிட்டு இருப்பேன். நீ வந்து ஸ்கூட்டியில் போவோம் அதில் போவோம்னு ஐடியா கொடுத்து என் புருஷன்ட்ட நல்லா கிளி வாங்க வச்சுட்டேன். என்ன வசந்தி அக்கா இப்படி சொல்றீங்க? நான் என்ன பொய்யா சொன்னேன்? எனக்கு தெரியாது. இன்னும் ரெண்டு நாளைக்குள்ளே எனக்கு காசு வரணும். என் புருஷன் ஸ்கூட்டி ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் வேலைக்கே போகலை. வேலைக்கு போனாலும் என் வீட்டில் உல கொதிக்கி எனக்கு தெரியாது. எனக்கு காசு வேணும். நானும் உங்கள் வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசுனா நீங்கள் ரொம்ப தான் பேசிட்டே போறிய. என்ன உங்களுக்கு மட்டும்தான் வாய் இருக்கோ? எங்களுக்குனா வாய் இல்லையா? உமா, தப்பு பண்ணது நீ. இப்போ நீ என்கிட்ட மிஞ்சி மிஞ்சி பேசுறதுல எந்த அர்த்தமும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை. மொத்தமாக முப்பதாயிரம் ரூபா செலவு. வண்டி நசுங்கி பிசுங்கி போச்சு. அதனால நாங்கள் என்ன பண்ணுறது? எங்கே போகிறதுக்குன்னா நாங்கள் காசு? என் புருஷன் கூலி வேலைக்கு போனால் அன்னைக்கு சாப்பிட முடியும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ வேலைக்கு போய்கிட்டு இருக்காரு. அந்த வேலைக்கு போனால் இனிமேல் சாப்பிட முடியும். நீ இப்போ வண்டியை போட்டுட்டு அவங்க அவ்வளோ தூரம் போய் அந்த இதில் தான் வண்டியெல்லாம் போயிட்டு வரப்பல. இதில் நீ இப்படி பண்ணி போட்டிருக்க, எனக்கு தெரியாது. என் வண்டியை நீ சரி பண்ணி தரணும். எனக்கு மருத்துவ காசு நீ தான் தரணும். உமாக்கா, நீங்கள் பேசுறது சரியே இல்லை சொல்லிட்டேன். ஆமாம், சரியா தப்பான்னு எனக்கு தெரியும். தர முடியுமா முடியாதா? தர முடியாதுன்னு தானே நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன். மறுபடியும் தர முடியுமா முடியுமானா? உன்கிட்ட கேட்டு இது மாதிரி எந்த பிரயோஜனமும் இல்லை. உன் புருஷன் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன். என் புருஷன் துபாய் போயிட்டாரு. துபாய் யார்கிட்ட உருட்டுற? இப்போதான் உன் புருஷனை பார்த்துட்டு வந்தேன். வரட்டும் உன் புருஷன்காரன். இந்த வசந்திய அப்படியே ஏமாத்திரலான்னு பார்த்தா எல்லாத்தையும் மோப்பம் பிடிச்சிட்டு வந்திருக்கு. சரியான சூனியக்காரியா இருப்பாளோ?
ஏ உமா, உன்கிட்ட பேசியிருக்கேன் நான். கீழே குனிஞ்சு என்ன யோசிச்சுட்டு இருக்க? நீ எனக்கு வேணா யோசிச்சுக்க, எனக்கு ஒன்றும் இல்லை. உன் புருஷனை நான் காசை வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன். ஐயா ஐயா, அந்த மனுஷன் ஏற்கனவே என் மேலே கொலை வெறியிலையா இருக்கான். இது தெரிஞ்சா இன்னமுல ஆடுவான் தக்கத்தையா தக்கத்தையான்னு. இந்த பொம்பளை இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே போகாது போலையே. இப்போ என்ன பண்றது? ஏ உமா, உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறது நானு. என்கிட்ட பேசாம என்ன தரையை பார்த்து பேசிட்டு இருக்க? ஏதாவது சொல்லி என் புருஷன் வர்றதுக்கு முன்னாடி அனுப்பி விட்டுறனு. இல்லைனா நம்ம பொழப்பு சிரிப்போ சிரிப்போன்னு சிரிச்சு போயிடும். உமாக்கா, நம்ம பழகுன பழக்கம்லாம் அவ்வளோதானா? நீங்களும் நானும் அக்கா தங்கச்சியை விட எவ்வளோ பாசமாக ஒற்றுமையாக இருப்போம். இப்போ இப்படி பேசுறீங்களேக்கா, எனக்கு ஒரே கஷ்டமாக போச்சு. உன் கஷ்டம் உன்னோட, என் கஷ்டம் என்னோட. என் புருஷன் நீ அந்த கேள்வி கேட்டாரு. நீனா இருந்தா இந்நேரம் என் புருஷன் டைவர்ஸ் பண்ணிட்டே போயிருப்ப. ஏ வசந்தி அக்கா, உங்க புருஷனை நான் எப்படி டைவர்ஸ் பண்ண முடியும்? உன்கிட்ட என்னால் பேச முடியாம? உன் புருஷன் வரட்டும்.
ஏ உமா.
ஐயோ ஐயோ, என் புருஷன் வேற வந்துட்டானே. உன் புருஷனே வந்துட்டாருமா. உன் புருஷனையுமே இருந்தாலும் பேசிக்கிறேன். ஹாய் கைஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் guys. Bye guys, see you all.